வணக்கம், நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் ஜெகதீஷ் பேசுகிறேன். தம்பி கானா வெற்றிமுருகன் அவர்களுடைய அல்டிமேட் அழகில் பாட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இந்த பாட்டு ஒரு மிகப்பெரிய ஹிட்டாகவும் பட்டி தொட்டிலாம் கலக்க போகுது. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த பாட்டு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஆல் the best தம்பி.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சபேசால மியூசிக் டைரக்டர். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கானா வெற்றி முருகன் ஒரு சரியான ஒரு ஆல்பம் சூப்பராக ஒன்று பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டைலில் என்னோட மியூசிக்கில் அவர் எழுதி அவரே பாடியிருக்காரு. வேறு லெவலில் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ரொம்ப ரசிப்பீங்க. அவரோட நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு வந்து நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். உங்களோட அன்பு ஆதரவு அவருக்கு எப்பயுமே இருந்துச்சுன்னா போதும், கண்டிப்பாக அவர் நிறைய சாதிப்பார். எப்பயுமே சென்னை கானாவும் கானா சிங்கர்ஸும் அவருக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருப்போம். நம்மளோட சென்னை கானா சார்பாகவும் கானா சிங்கர்ஸ் அவரை வாழ்த்துற இன்னும் மேலே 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 உயரத்தில் போகணும். அவர் ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணியிருக்காரு. உங்களோட ஆதரவு இருந்துச்சுன்னா இன்னும் நிறைய பாடல்கள் வந்து என்னுடைய அருமை பிரதர் பண்ணுவார். ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கானா வெற்றி முருகன் அவருக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ அல்டிமேட் அழகி இந்த பாடல் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். Thank you so much, bye.
இசைப்பிரியர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எல்லை காவலன் தினேஷ். அன்பு தம்பி வெற்றி கானமுருகன் அவர்கள் அல்டிமேட் என்கின்ற பாடலை பாடியுள்ளார். அந்த பாடல் மிகப்பெரிய வெற்றி அடைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்பாடலை வெற்றி பெற நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பீச்சோரம் வீடு கட்டி வாழலாம் நீ வாடி, ஜெகஜம்பா உன்னை பார்த்து கிறங்கிடுச்சு நாடி.